தேனி மாவட்டம் ஆண்டிப்பட்டி நகர் பகுதி முழுவதும் பா ஜ க முன்னாள் தலைவர் அண்ணாமலைக்கு தொண்டர்கள் நற்பணி மன்றம் தொடங்கினர். தமிழக பா ஜ க முன்னாள் தலைவர் அண்ணாமலை பெயரில் ரசிகர்கள் சமூக சேவை நற்பணி மன்றம் என்ற பெயரில் தேனி மாவட்டம் ஆண்டிப்பட்டி நகரின் பல்வேறு இடங்களில் பா ஜ க தொண்டர்கள் போஸ்டர்கள் ஒட்டியுள்ளனர். அந்த போஸ்டரில் மன்றத்தில் உறுப்பினராக சேர்வதற்கு அழைப்பும் விடுத்து அதற்கான மொபைல் நம்பரும் கொடுத்துள்ளனர். மேலும் அந்த போஸ்டரில் தமிழ்நாட்டின் அரசியல் சூப்பர் ஸ்டார் மக்கள் தலைவர் அண்ணாமலை தலைமை ரசிகர் சமூக சேவை நற்பணி மன்றம் தேனி மாவட்டம் ஆண்டிப்பட்டி என்ற வாசகங்கள் இடம்பெற்றுள்ளது. இது குறித்து பா ஜ க கட்சியினரிடம் கேட்டபோது அண்ணாமலை மீதுள்ள தனிப்பட்ட விருப்பத்தால் இந்த மன்றத்தை துவக்கியுள்ளதாக நிர்வாகிகள் தெரிவித்தனர். ஒரு அரசியல் கட்சி தலைவர் பெயரில் ரசிகர் மன்றம் தொடங்கிய சம்பவம் ஆண்டிப்பட்டி அரசியல் வட்டாரத்தில் பரபரப்பை கிளப்பியுள்ளதோடு பொதுமக்கள் மத்தியில் பேசு பொருளாகவும் மாறியுள்ளது.
ஆகுதா? ஏன் வேற ஐடியா இருக்காப்லையா? ஓடிக்கிருக்கு. ரூமர் வந்துச்சு.